போல என்று சொன்னார்கள். யதார்த்தமாக பேசுகிறார்கள், நம்பிக்கையோடு ஈமானோடு பேசுகிறார்கள். இந்த உலகத்தில் நான் ஒரு பயணியைப் போல, நீண்ட பயணம் செய்கிற அந்த பயணி ஒரு மர நிழலில் ஓய்வெடுக்கிறார், அது போன்றுதான் இந்த உலகம் எனக்கு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தின் வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வயது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அமாரு உம்மதி மா பைன சித்தீன வ சபீன், என்னுடைய சமுதாயத்தின் வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது. இவ்வளவுதான். 70க்கு பிறகு ஒருவர் வாழ்ந்தால் கூட வாழக்கூடியவர்கள் நம்முடைய பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்படி அவங்க புலம்புறாங்க, ஏன் தான் அல்லாஹ் என்னுடைய உயிரை இன்னும் போட்டு வைத்திருக்கிறானோ, என்னை அல்லாஹ் மௌத்தாக்க மாட்டானா என்று 70க்கு பிறகு புலம்புகிறார்கள். ஏனென்றால் அந்த சரியான வயது அவர்களுடைய 70 தான் மேக்சிமம். ஆனால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, 60-70 வருடங்கள் வாழக்கூடிய இந்த மனிதன் மௌத்திற்கு பிறகு மண்ணறையில் வாழ வேண்டும். அந்த மண்ணறை வாழ்க்கை எத்தனை வருடங்கள் யாருக்காவது தெரியுமா? கபருடைய வாழ்க்கை எத்தனை வருடங்கள் வாழ வேண்டும்? எதுன? அல்லாஹு ஆலம். உலகம் அழியும் வரைக்கும் கபரில் வாழ வேண்டும். உலகம் எப்போது அழியும்? அல்லாஹு ஆலம். இப்போ எப்பொழுது சில உலகம் அழிவதுன்னா நாளைக்கு அழியாது, அதில் நம்ம உறுதியாக இருக்கிறோம். ஏன் நாளைக்கு அழியாது என்றால் சொல்லப்பட்ட அடையாளங்கள் நிறைய வர வேண்டி இருக்கிறது. ஈசா அலை தஜ்ஜால் வர வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வர வேண்டும், மஹ்தி வர வேண்டும், யஜூஜ் மாஜூஜ் கூட்டம் நீங்கள் இங்குள்ள எக்ஸிபிஷனிலே பார்த்திருப்பீர்கள். நிறைய அடையாளங்கள் வர வேண்டும். அப்போ மறுமை எப்போது உண்டாகும் என்று நம்ம தெரியும். மறுமை வரைக்கும் கபருடைய வாழ்வு இருக்கிறது. அதற்கு பிறகு மறுமை உண்டானால் அல்லாஹு தஆலா மஹ்ஷரிலே எல்லோரையும் எழுப்புவார். அரசாத்துல் கியாமா என்று சொல்வார்கள். அந்த மஹ்ஷரிலே எழுப்பும் போது எப்படி எழுப்பப்படும் என்ற விஷயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உடம்பிலே ஆடை இருக்காது, காலிலே செருப்பு இருக்காது. சூரியன் எவ்வளவு தூரத்தில் இருக்கும்? ஒரு மீல், அரபில் வருது மீல் என்று ஹதீஸ்ல, க மிக்தாரி மீலின். மீல் என்றால் என்ன அர்த்தம்? ஹதீஸ் விரிவுரையாளர்கள் இரண்டு அர்த்தங்களை சொல்கிறார்கள். ஒன்று, சுருமா போடுவதற்கு பயன்படுத்துகிற குச்சி, அதுக்கு அரபில் மீல் என்று தான் சொல்றது. அப்போ சூரியன் எப்படி இருக்க போகுது? தலையிலிருந்து சுருமா போடுற குச்சி ஒரு 3 இன்ச்சு இருக்கும்.
அல்லது ஒரு 4 இன்ச் இருக்கும். இந்த அளவுக்கு சூரியன் வரும். இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், மைல் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீல் என்று சொல்கிறார்கள். ஒரு மைலுக்கு அப்பால், இன்றைக்கு எத்தனை கோடி மைலுக்கு அப்பால் இருக்கு? 9 கோடியே 30 லட்சம் மைல்களுக்கு அப்பால் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். 9 கோடியே 30 லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கு. இந்த சூரியன் நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வந்து நிறுத்தப்படும். சூரியன் அப்படி இருக்கும். ஏனென்றால் பூமி சுற்றுவது, சூரியன் சுற்றுவதெல்லாம் இல்லை. சூரியன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். உடம்புல ஆடை இல்லை, மரங்கள் இல்லை, கட்டிடங்கள் இல்லை. அப்ப இந்த நிலையில் எவ்வளவு நாள் நிற்க வேண்டும் என்றால் ஒரு நாள் நிற்க வேண்டும். அந்த ஒரு நாள் என்பது நம்முடைய கணிப்பீட்டின்படி எத்தனை வருஷங்கள்? 50,000 வருடங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகள், கொஞ்சம் இவைகள் ஈமானோடு சம்பந்தமான விஷயங்கள், நம்பித்தான் ஆக வேண்டும். இந்த நீண்ட பயணத்திற்கான ஒரு சோதனை களம்தான் இந்த உலகம். 60-70 வருடங்கள், அதுவும் இப்போது திடீர் மரணங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மறுமை நெருங்கும் போது நடக்கும் என்று முன்னறிவிப்பு செய்த ஒன்றுதான் திடீர் மரணம், மௌத்துல் ஃபஜ்ஆ, திடீர் திடீரென மௌத். எங்களுடைய ஊரில் நான் வருவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் ஒரு 12 வயது சிறுமி திடீரென மௌத். பிறகு இங்கே வந்து இறங்கி முந்த நாள் நேற்று தகவல் வருது, எங்களுடைய பக்கத்தில் உள்ள ஒரு சகோதரர் 40 வயது, ஆக்சிடென்ட், வஃபாத். இப்போ நம்ம வரும்போது வேறு யாராவது கற்பனை பண்ணி வந்திருக்கல இவங்க மௌத்தாகுவாங்கன்னு. ஆனால் இந்த 2 பேர் மௌத்தாகுவாங்கன்னு யாருமே நினைத்து பார்க்கவும் மாட்டார்கள். ஆனால் திடீர் மரணங்கள். அப்போ திடீர் மரணங்கள் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு முஃமின் ஒரு காஃபிரை போல இருக்க முடியாது, ஒரு நாஸ்திகனை போல இருக்க முடியாது. மௌத்திலிருந்து அவன் படிப்பினை பெற வேண்டும். எல்லோரும் மௌத்தாகிறார்கள். இந்துவிடம் கேட்டாலும் மரணம் இருக்கிறது என்கிறான், பௌத்தனிடம் கேட்டாலும் மரணம் இருக்கிறது என்கிறான், நாஸ்திகனிடம் கேட்டாலும் மரணம் இருக்கிறது என்று சொல்கிறான், முஸ்லிமிடம் கேட்டாலும் மரணம் இருக்கிறது என்று சொல்கிறான் என்ற நிலையில் முஸ்லிம் இருக்கக்கூடாது. முஸ்லிம் இந்த மௌத்தை வித்தியாசமாக பார்க்க வேண்டும்.
இந்த உலகத்தில் மூழ்கி போகிற ஒரு நிலையிலிருந்து அவனை விடுவிக்கிற ஒன்றாக இந்த மௌத்தை அவன் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய இச்சைகளை ஆசைகளை எல்லாம் உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினைவுபடுத்துங்கள் என்றார். உண்மை நம்ம எல்லோருடைய உள்ளங்களிலும் நிறைய ஆசைகள், நிறைய கனவுகள், நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய திட்டங்கள், இவற்றோடு தான் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கீழுள்ளவர்கள் மேலுள்ளவர்களை பார்க்கிறார்கள், மேலுள்ளவர்கள் கீழுள்ளவர்களை பார்க்கிறார்கள். நான் அப்படி வர வேண்டும், இப்படி வர வேண்டும், என்னுடைய குழந்தைகள் அப்படி வர வேண்டும், இப்படி வர வேண்டும், எவ்வளவு திட்டங்கள். இந்த ஆசைகளும் திட்டங்களும் நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை விட்டு திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றன. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களுடைய ஆசைகளையும் இச்சைகளையும் உடைத்தெறியக்கூடியதை நீங்கள் அதிகமாக நினைவுபடுத்துங்கள், அதுதான் மௌத் என்று சொன்னார்கள். மௌத்தை அடிக்கடி நாம் நினைவுபடுத்த வேண்டும். நாம் செல்ஃபாக தனிமையில் உட்கார்ந்து மௌத்தை நினைக்க வேண்டும். ஃபேமிலியாக உட்காரும்போது மனைவி குழந்தைகளுக்கும் மௌத்தை நினைவுபடுத்த வேண்டும். எனி டைம் மௌத்தாகலாம். இந்த மௌத் என்பது ஷுவரானது. ஆனால் நம்ம எல்லோருக்கும் மௌத்துக்கு பயம்.